வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு, போன வீடியோவில் காற்றுத்தன்மையால் வரக்கூடிய பாதிப்புகள், காற்று ராசிகள் கெட்டுப்போனால் என்னென்ன பாதிப்புகள்னு பார்ப்போம் பார்த்தோம். இப்போது நெருப்பு ராசிகள் என்று சொல்லக்கூடிய மேசம், தி சிம்மம், தனுசு என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு, இவங்க குணம் எப்படிப்பட்டது, இதனால என்னென்ன மன அழுத்தங்களுக்கு ஆளாகிறாங்க. தலைப்பு என்னன்னா, தீயால் உண்டாகும் மன அழுத்தங்கள் என்ன, நெருப்பினால் உண்டாகும் மன அழுத்தங்கள் என்னங்கிற பற்றி தான் இன்றைக்கு வீடியோ. இந்த நெருப்பு ராசி எப்படி அப்படின்னா, போட்டி போடும் மனப்பான்மை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. அது மட்டுமல்ல, எல்லாத்தையும் சரியா முறையா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவங்க கிட்ட எப்பயுமே இருக்கும். அதாவது எதிலையும் இவங்க பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பார்கள். எந்த ஒரு செயலையும் பர்ஃபெக்டாக செய்ய வேண்டும், வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கணும் என்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு கம்பெனிக்காரன் ஒரு வேலையை கொடுக்குறான்னு வச்சுக்கிங்க. அவன் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுறான். இந்த டார்கெட்டை நீ முடித்தா போதுங்கிறான். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு மேலே இவங்க சொன்ன டார்கெட்டை விட இவங்க ஒரு டார்கெட்டு பெருசாக தூக்க முடியாத, தா பாரமே சுமக்க முடியாத டார்கெட்டை இவங்க வச்சுக்கிட்டு, இவங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு மற்றவங்களை போட்டியாளர்களாக நினைப்பாங்க. இவங்க நெருப்பு ராசி தன்மை உடையவர்கள், மற்றவர்களை போட்டியாக நினைக்கக்கூடியவர்கள். போட்டி மனப்பான்மை எண்ணம் அவங்களுக்கு வரும். அதாவது இவங்க எப்பயுமே போட்டி மனப்பான்மையோடு தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மற்றவங்களோட போட்டி போட்டு நம்ம ஜெயிக்கணும், சக்சஸ் ஆகணும், அவங்களோட நம்ம ஒரு படி மேலே போகணும் அப்படின்னு நினைக்கிறது இவங்க தான். கடினமான முயற்சிகளை மேற்கொள்வதும் இவங்க தான். இதை தான் நம்ம கவனிக்கணும். அதாவது பர்ஃபெக்ஷன் தான் இவங்களுக்கு முக்கியம், பஞ்சுவாலிட்டி தான் இவங்களுக்கு முக்கிய முக்கியம். இந்த பர்ஃபெக்ஷனும் பஞ்சுவாலிட்டியும் தான் இவர்களை மன அழுத்தங்களுக்கு உட்படுகிறது, மனநோய்க்கு காரணமாக இருக்கிறது.
அதாவது இந்த டயத்துக்குள்ள இந்த வேலையை நான் முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ள இதை நான் செய்யணும் அப்படின்னு இவங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை முடிக்க முடியாமல், ஏங்க அளவாக வேலை முடித்தா பரவாயில்ல, இவங்க எப்படின்னா அளவுக்கு மீறி எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு முடி அந்த வேலையை முடிக்க முடியாமல் இவங்களுக்கும் கஷ்டப்பட்டு சுற்றி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தி இதனால் வரக்கூடிய மன அழுத்தங்கள் இவர்களுக்கு பாதிப்பாக இருக்கிறது. நெருப்பு ராசியில் உண்டாகும் மன அழுத்தம் என்ன தெரியுமா? பர்ஃபெக்ஷன், பர்ஃபெக்ட், போட்டி மனப்பான்மை, ஒரு கோலை அச்சீவ் பண்ணி அதிலேயே வேலை, அதாவது தூக்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டு அந்த வேலை செஞ்சு அந்த வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும் என்று நினைத்து அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியாமல் வரக்கூடிய மன அழுத்தமே நெருப்பினால் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான மன அழுத்தங்களுக்கு காரணம். எப்பயுமே ஒரு வேலையை அதிகமாக சுமக்காதீங்க, வேலை பளுவை அதிகமாக ஏற்படுத்திக்காதீங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போயிடுங்க. இதுதான் நெருப்பு ராசிகளுக்கு, நெருப்புத்தன்மையுடைய கோள்களுக்கு நாங்கள் சொல்லும் அறிவுரை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க. அனைவரும் நலமாக இருப்பீர்களாக.